அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு ஒரு அற்புதமான பதிவை பார்க்க போகிறோம். நகைகள் வீட்டிற்கு வருவதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நகை கடையில் அடகு வந்து வச்சுருக்கிறோம். நகை கடையில் வச்சுருந்தாலோ அல்லது எந்த இடத்துல நீங்கள் பேங்க்கில் அடகு வச்சுருந்தாலோ, இப்படி எந்த இடத்துல உங்களுடைய நகைகளை நீங்கள் அடகு வச்சுருந்தா அந்த நகைகள் வந்து வீட்டிற்கு வருவதற்கு இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது இரவில் படுக்கும்போது சவுத் சைடு தலை வச்சு படுக்கணும். எப்பொழுதுமே அப்படித்தான் படுப்பது சிறந்தது. சவுத் அப்படின்னு சொல்லும்போது தெற்கு பகுதியில் தலை வச்சு படுப்பது தான் சிறந்தது. கிழக்கு பகுதி மற்றும் தெற்கு பகுதியில் தலை வைத்து படுப்பது தான் உத்தமமான ஒரு முறை அப்படின்னு சொல்லலாம். இந்த பரிகாரத்தில் நாம் குறிப்பாக தெற்கு பகுதியில் தலை வச்சு இரவில் வந்து படுக்கணும். படுத்துட்டு காலையில் எழுந்துக்கணும். எழுந்துட்டு பல் விளக்குவது, குளிப்பது, இப்படி எதுவுமே நாம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படியே அமர்ந்து, அதாவது தெற்கு நோக்கி அமர வேண்டும். நம்முடைய முகம் வந்து தெற்கு திசையை வந்து பார்க்க வேண்டும். நம்முடைய முகம் வந்து தெற்கு நோக்கி பார்க்க வேண்டும். பார்த்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து எந்தெந்த நகைகளை அடமானத்தில் வச்சிருக்கிறீங்களோ அந்த நகைகளை வந்து நீங்கள் அதாவது ஞாபகம் வச்சுருக்கணும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பல வருடங்கள் அது வந்து அடகு கடையிலேயே இருக்கும். அதனால் எந்த நகை வந்து நாம் வச்சுருக்கிறோம் அப்படின்றதே வந்து நிறைய பேர் மறந்து போயிடுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் எந்தெந்த நகைகள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அது வந்து ரொம்பவே முக்கியமானது. என்ன பண்ணணும் அப்படின்னா, சிவனை நினைத்து, அதாவது ஈஸ்வரரை நினைத்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். முதல்ல வந்து கண்ணு மூடிக்குங்க. எழுந்த உடனே தெற்கு பகுதியில் உங்களுடைய முகம் இருக்கிற மாதிரி பார்த்து அமர்ந்து ஈஸ்வரர்கிட்ட அப்படியே பேசணும். அதாவது உங்களுடைய குறைகள், அந்த நகை வந்து நீங்கள் வச்சிங்க, அது வந்து எடுக்க முடியல, அது எந்த ஒரு நிலையில் இருக்குது, எத்தனை வருஷமாக நீங்கள் அது வந்து நகைக்கடையில் வச்சுருக்கிறீங்க, வட்டி கட்டுறீங்களா இல்லையா, இப்படி அது சம்மந்தப்பட்ட அனைத்தையும் நீங்கள் ஈஸ்வரர்கிட்ட சொல்லணும். சொல்லி முடிச்சுட்டு முப்பத்தி ஓரு முறை வந்து அந்த நகைகளை நீங்கள் நினைக்க வேண்டும். அதாவது இப்போ வந்து ஒரு ஒரே ஒரு சீட்டில் வந்து நீங்கள் கம்மல், வளையல், செயின் இதை வந்து நீங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அந்த கம்மல் வளையல் செய் செயினை வந்து முப்பத்தி ஓரு முறை வந்து உங்களுடைய நினைவுக்கு அந்த நகைகளை விஷுவலாக கொண்டு வரணும். நம்ம நகை வந்து இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை முப்பத்தி ஓரு முறை வந்து நினைக்கணும். இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முப்பத்தி ஓரு முறை நினச்சிட்டு ஈஸ்வரரை இதற்கு முன்பாகவே நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கணும். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அந்த காலை நேரத்தில் செய்ய வேண்டிய தியான நிலை வழிபாடு இது. இதற்கு வந்து எத்தனை நேரம் பிடிக்கும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் எவ்வளவு நகைகளை வந்து அடகு கடையில் வச்சுருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நேரம் என்பது பிடிக்கும். இப்போ வந்து ஒரு சீட்டில் மூணு நகை வச்சுருக்கிறீங்கன்னா முப்பத்தி ஓரு முனை முறை வந்து அந்த சீட்டில் இருக்கக்கூடிய நகைகளை வந்து நீங்கள் விஷுவலாக நினைக்கணும். இது முடிஞ்சு போச்சு. அதற்கு பிறகு நீங்கள் குளித்து முடிச்சுட்டு ஒரு ஸ்லோகத்தை வந்து படிக்க வேண்டியதாக இருக்கும். இந்திர கிருத்த லக்ஷ்மி ஸ்தோத்திரத்தை ஒரு முறை படிக்கணும். இந்த இந்திர கிருத்த லக்ஷ்மி ஸ்தோத்திரம் எங்களுக்கு படிக்க முடியாது, எங்களுக்கு படிப்பு வராது அப்படின்னா போட்டு கேட்கலாம். படிக்க வரும் அப்படின்னு சொன்னால் நிறைய சோஷியல் மீடியா இருக்குது, கூகுளில் சர்ச் பண்ணால் கூட உங்களுக்கு வரும். அல்லது ஸ்தோத்திர நிதியில் கூட இருக்குது, இந்திர கிருத்த லக்ஷ்மி ஸ்தோத்திரம் அப்படின்னு இருக்குது. முடிஞ்சால் நம்ம சேனலில் நானே வந்து பதிவு பண்ணுறேன் முடிஞ்சால். அடுத்து ஒருவேளை இந்த இந்திர கிருத்த லக்ஷ்மி ஸ்தோத்திரம் உங்களால் படிக்க முடியல, பெருசாக இருக்குது, இப்படி ஏதாவது காரணம் இருந்தால் நீங்கள் வந்து அதாவது இன்னொரு ஸ்லோகம் இருக்குது, ஸ்ரீர சாகர மதன ஸ்தோத்திரம் அப்படின்னு பேர். சீர அப்படின்னா பால். பால் வந்து இந்த சீரசாகர மதனம் அப்படின்னு நாம் சொல்லுவோம் இல்லையா, பாற்கடலை கடையும் போது அந்த ஒரு இது வந்து நாம் சொல்லுவோம். பாற்கடலை வந்து கடையும் போது இந்தந்த பொருட்களெல்லாம் வெளியில் வந்தது, ஐராவதம், இப்படி காமதேனு, இப்படி நாம் சொல்லுவோம் இல்லையா. அப்போது அந்த அந்த சீர சாகர மதன ஸ்தோத்திரத்தை படிக்கணும். அதாவது க்ஷீர சாகர மதன ஸ்தோத்திரம் அப்படின்னு இருக்க, இதை வந்து ஒரு முறை படிக்கணும். அதாவது இந்திர கிருத்த லக்ஷ்மி ஸ்தோத்திரம் ஒரு முறை படிக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த க்ஷீர சாகர மதன ஸ்தோத்திரத்தை ஒரு முறை வந்து நீங்கள் படிக்கணும் தினம்தோறும். இப்படி எத்தனை நாட்கள் நாங்கள் படிக்கணும் அப்படின்னா உங்களுடைய நகைகள் வீட்டிற்கு வரும் வரை படிக்கணும். இதற்கு ஏதாவது ஒரே ஒரு ரூபாய் செலவு உண்டா அப்படின்றத நீங்கள் பாருங்கள். காலையில் எழுந்து நாம் வந்து தெற்கு முகமாக நம்முடைய அதாவது சவுத் சைடு வந்து நம்முடைய முகத்தை வச்சுட்டு நாம் வேண்ட போகிறோம். அதாவது தியானம் பண்ண போகிறோம். ஈஸ்வரரை நினைத்து தியானம் பண்ண போகிறோம். அதற்கு பிறகு இந்த நகைகளை நினைத்து நாம் முப்பத்தி ஓரு முறை வந்து நினைக்க போகிறோம். இதற்கு ஏதாவது செலவு உண்டா? கிடையாது. அடுத்து இந்த இரண்டு ஸ்லோகங்கள் சொல்லியிருந்த இந்திரகிருத்த லக்ஷ்மி ஸ்தோத்திரம் பாருங்க. இதில் இந்திரகிருத்த லக்ஷ்மி ஸ்தோத்திரம், இது வந்து மகாலட்சுமி ஸ்தோத்திரம் இது. அல்லது இன்னொன்று வந்து க்ஷீரசாகர மதன ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ரெண்டுமே மகாலட்சுமி ஸ்தோத்திரம் தான். மகாலட்சுமி அருள் இருந்தால் மட்டும்தான் நமக்கு இந்த நகைகளெல்லாம் வீட்டிற்கு வரும். அதனால தான் வார வாரம் வெள்ளிக்கிழமைகள் நம்ம சேனலில் இந்த மாதிரி பூஜை பண்ணுங்க அப்படிலாம் நாம் சொல்கிறோம். அந்த பூஜைகளெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தாலே தாயாரின் அனுகிரகம் பரிபூர்ணமாக ஏற்பட்டு நகைகள் வாங்குவதற்கு உண்டான யோகத்தை தாயார் வந்து நமக்கு அருளுவார்கள். அதனால் சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையும் நாம் விடாத தொடர்ந்து செய்யும்போது ஒரு நாள் அது எல்லாமே பெருசாக மாறி நமக்கு பெரிய அளவில் நன்மையை வந்து கொடுக்கும். அப்போது இந்த இரண்டு ஸ்லோகங்களில் ஏதாவது ஒன்று படிங்க. இல்லைங்க எங்களுக்கு தெய்வம் மேலே பக்தி, அதுலேயும் தாயார் மகாலட்சுமி தாயார் அப்படின்னா ரொம்ப பக்தி, நாங்கள் ரெண்டுமே படிக்கலாமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக படிக்கலாம். இதை வந்து நீங்கள் எத்தனை நாள் அப்படின்னு சொன்னால் உங்கள் நகைகள் வீட்டிற்கு வரும் வரை அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி சொல்லும்போது எங்களுக்கு ஒரு பிடிப்பு வராதுங்க அப்படின்னா ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் வந்து இதை செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் நகைகள் வீட்டிற்கு வரும். ரூபாய் கூட செலவில்லாத, குளிக்காத, பல்லும் துலக்காத, இருந்த இடத்தில் இருந்தே நகைகளை நம்மால் வரவழைத்து கொள்ள முடியுமா அப்படின்னா நிச்சயமாக வரவழைத்து கொள்ள முடியும். நீங்கள் வேணால் நீங்கள் இதை வந்து ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.